அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவனுக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு. அவனோட கூட்டாளியை பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சாதால என் மேலே ரொம்ப காண்டாக இருக்கான் டார்லிங். ஐயா, நீங்கள் எங்கே கூட்டாளி பிடிச்சிங்க? திருட வந்தவனை ஊருக்காரங்க பிடிச்சி கட்டி வச்சாங்க. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி போலீஸுக்கு தகவல் கொடுத்தீங்க, அம்பிடுத்தேன்.
ஆஹா, நம்ம பொண்டாட்டியை நம்மளை அசிங்கப்படுத்துறாள் ஐயா.
அது இல்லை டார்லிங், எப்படியோ இப்போ நானும் அவனும் பயங்கர எதிரி ஆயிட்டோம். இனிமே மாறு வேஷத்தில் தான் வெளியே போவேன். அதுதான் எனக்கு சேஃப்டி. எதுவாக இருந்தாலும் நீங்கள் தனியாகவே போகிறீங்களே, ஒன்று கிடக்க ஒன்று ஆயிட்டா. நான் என்ன மூன்று முகம் அலெக்ஸ் பாண்டியனா தனியாக போய் செந்தாமரை கிட்ட மாட்டி கடப்பாறையில் குத்துப்பட்டு சாகிறதுக்கு? எனக்கு ஒரு சூப்பர் அசிஸ்டண்ட் வேணும்னு சொல்லி
எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சிட்டேன். அவரும் அசிஸ்டண்ட்டை ரெடி பண்ணி இன்னைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காரு.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் இங்கே வருவான் பாரு. அதுதானே பார்த்தேன், நீங்களாவது தனியாக போய் பிடிக்கிறதாகுது.
நல்லா கேட்டுக்க டார்லிங், வர்றவன் எனக்கு அசிஸ்டண்ட். நான் தான் அந்த மண்டையனை பிடிச்சாகணும், புரியுதா?
One hour later.
அப்பாடா, மீசைய எடுத்து ஒட்ட வச்சாச்சு. இப்போதான் பார்க்கறதுக்கு கம்பீரமாக டிடெக்டிவ் ஆஃபீஸர் மாதிரி இருக்கு.
Later.
என்னது, இன்னும் நம்ம அசிஸ்டண்ட் வரல?
டார்லிங், இன்னைக்கு சீக்கிரமாக வந்துருங்க, வெளியே போகணும். ஏண்டி, நான் என்ன கவர்மெண்ட் வேலையாக பார்க்குறேன்? இது ரொம்ப ரிஸ்க்கான வேலைடி. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வரும்போது வாங்கிட்டு வர்றேன். டைமெல்லாம் நீ எனக்கு ஃபிக்ஸ் பண்ணாத. அதுவும் சரிதான். உங்கள் பிறந்த நாளைக்கு எனக்கு ஒரு நாலஞ்சு புடவை வேணும் டார்லிங்.
என்ன அது, அஞ்சு புடவையா?
அட ஆமான்றேன், ஒரே புடவைய அடுத்த பிறந்த நாள் வரைக்கும் கட்ட முடியுமா?
வாஸ்தவமான பேச்சு தான். உனக்கு புடவை, எனக்கு
அட என்ன வேணும் கேளுங்க டார்லிங்.
எனக்கு அந்த முந்திரி கொத்து வேணும்.
அட முடியாதுன்னு சொன்னால் ஏன் திரும்ப திரும்ப அதே கேட்குறீங்க? வேறு பலகாரமே உங்களுக்கு தெரியாதா?
நான் ஏன் முந்திரி கொத்து கேட்குறேன்னா, நான் காதலிச்ச பொண்ணுக்கு முந்திரி கொத்துன்னா உசுறு. ஒரு நாள் எனக்கா செஞ்சிட்டு அதை எடுத்துட்டு வந்தப்போ மாடு முட்டி செத்து போயிட்டா. நான் அந்த முந்திரி கொத்தை சாப்பிட்டாதான் டார்லிங் அவள் ஆத்மா சாந்தி அடையும்.
நீங்கள் காதலிச்சது எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் காதலுக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்குன்னு இம்புட்டு நாளாக சொல்லவே இல்லையே.
நேரம் வரையில் சொல்லிக்கலான்னு இருந்துட்டேன். இப்போ அந்த நேரம் வந்துருச்சு. அதனால் என் காதல் கதையை உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
சாரி டார்லிங், உங்கள் முந்திரி கொத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு காதல் கதை இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு தர்றேன்.
Thank you darling, thank you.
அப்பாடா, முந்திரி கொத்த பொண்டாட்டி பார்த்துக்குவா. மண்டையனை பிடிக்கிறத நாம் பார்த்துக்க வேண்டியது தான். ஆமாம், நம்ம பொண்டாட்டி முந்திரி கொத்து செய்யறதுக்குள்ள நாம் அந்த மண்டையனை பிடிச்சே ஆகணும். ஆஹா, நாம் எவ்வளோ பெரிய கடத்தல்காரனாக இருந்தும் அந்த காத்து வாயனை ஒன்றும் பண்ண முடியலையே. ம்? என் தம்பி கூட்டாளியவே போலீஸில் பிடிச்சி கொடுத்தவனாச்சே அவன். இப்போ என்னையும் பிடிக்க என்கிட்டயே சவால் வர்றான். டேய் காத்துவாயா, நான் உனக்கு 10 நாள் கெடு வச்சிருக்கேன். அதுக்குள்ளே உன்னை தூக்குறேன்டா. அண்ணே வணக்கம். ஏனே அடிச்சிங்க? ஏண்டா கூட்டாளி, உன்னை அரெஸ்ட் பண்ண வச்சு என்ன அவமானப்படுத்தினா அந்த காத்துவாயனை எப்படி போட்டு தள்ளுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் வந்து நீ வணக்கம் சொல்கிற இல்லை? சாரிண்ணே, நீங்கள் யோசிக்கிறது தெரியாமல் போயிடுச்சு. கொள்ளையடிச்சா அதில் பங்கு கேட்க தெரியுதுல்ல, அதே மாதிரி தான் நான் யோசித்தாலும் அதை தெரிஞ்சுக்கணும், புரியுதா?